வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் ஜஸ்ட் சில்லோ சேனலுக்கு வரவேற்கிறேன். முப்புரம் எரித்த சிவனார். சிவபெருமான் எரித்த முப்புரங்கள் எவை? சூரிய புராணத்தில் கூறப்பட்டுள்ள நிகழ்வு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தாரகாசுரனுக்கு 3 மகன்கள். வித்யன்மாலி, தாரகாசுரன், கமலாக்ஷன் என்ற அம்மூவரும் தங்கள் தந்தை முருகப்பெருமானால் வதைக்கப்பட்டதற்காக தேவர்களை பழிவாங்க வேண்டும் என்று துடித்தனர். மூவரும் பிரம்மதேவனை குறித்து தவம் மேற்கொண்டனர். கணக்கற்ற வருடங்கள் உடலை பல விதங்களிலும் வருத்தி கொண்டு காற்றையே உணவாக கொண்டு அவர்கள் கடுமையாக தவம் செய்தனர். அவர்களிடமிருந்து வெளிப்பட்ட யோகாக்னி சகல லோகங்களையும் தகிக்க ஆரம்பித்தது. பிரம்மன் அவர்கள் முன்பு தோன்றி, அசுரகுமாரர்களே, நீங்கள் வேண்டுவது யாது என்று கேட்டார். பிரபோ, எங்களுக்கு யாராலும் மரணம் நேராதிருக்க வரம் தர வேண்டும் என்று கூறினர். அசுரகுமாரர்களே, நீங்கள் கேட்பது விசித்திரமாக இருக்கின்றது. உலகிலே பிறப்பு என்று இருக்குமாயில் மரணம் என்பது இருந்தே ஆக வேண்டும். அதை தவிர்க்க முடியாது. ஆகவே வேறு வரம் கேளுங்கள் என்றார். அப்படியானால் தேவர்களால் எங்களை ஜெயிக்க முடியாத அளவு வலிமையை தர வேண்டும். சகல வசதிகளோடு கூடியதும் நினைத்த மாத்திரத்திலே வானிலே எழுந்து செல்லக்கூடியதுமான பொன், வெள்ளி, இரும்பாலான பட்டணங்களை எங்களுக்கு அனுகிரகிக்க வேண்டும். 1000 வருடங்களுக்கு ஒரு முறை சிறிது நேரம் 3 பட்டணங்களும் ஒன்று சேர வேண்டும். அந்த சமயத்தில் ஒரே பானத்தால் அவற்றை ஒருங்கே அழிக்கக்கூடிய சக்தி உள்ள ஒருவரால் தான் நாங்கள் கொல்லப்பட வேண்டும் என்று வரங்களை கேட்டனர் அசுரகுமாரர்கள் மூவரும். அவர்கள் கேட்ட வரத்தை அளித்து நான்முகன் தேவதச்சனான மயனை அழைத்து அசுரகுமாரர்கள் மூவருக்கும் பொன், வெள்ளி, இரும்பாலான பட்டணங்களை அவர்கள் விரும்புவது போல சகல வசதிகளுடனும் செய்து தருமாறு உத்தரவிட்டார். அவ்விதமே பட்டணங்கள் மூன்றும் தயாராக தாரகாசன் பொன்னாலான பட்டணத்தையும், கமலாஷன் வெள்ளியிலான பட்டணத்தையும், வித்யுன்மாலி இரும்பாலான பட்டணத்தையும் எடுத்துக்கொண்டனர். பொன்னாலான காஞ்சனபுரி சொர்க்கத்திலும், வெள்ளியில் ஆன ரசிதபுரி வான வீதியிலும், இரும்பாலான ஆயசபுரி பூமியிலும் சஞ்சரிக்கும் சக்தி பெற்றிருந்தன. அபரிமிதம் சக்தியை அடைந்த அசுரர் மூவரும் தேவர்களை பழிவாங்கத் தொடங்கினர். அவர்களை விரட்டி அடித்து அவர்களுக்கு சொந்தமான பொருட்களை கைப்பற்றி கொண்டனர். வித்யுன்மாலி நினைத்த மாத்திரத்தில் தன் பட்டணத்தை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்தில் திடீரென இறங்கச் செய்வான். அதன் அடியில் சிக்கிக்கொண்டு மக்களும் மற்ற ஜீவராசிகளும் உயிரை இழந்தனர். எந்த சமயத்தில் தங்கள் மீது அசுரனுடைய பட்டணம் இறங்குமோ என்று மக்கள் நடுங்கி வந்தனர். இவ்வாறு அனைவரையும் நடுங்கச் செய்தன 3 அசுரர்களுடைய பட்டினங்கள். தேவர்கள் அனைவரும் பிரம்மதேவனிடம் சென்று முறையிட அவர் நாராயணனிடம் அவர்களை அழைத்துச் சென்றார். பன்னக சயனன் அவர்களை அன்புடன் வரவேற்று ஆறுதல் வார்த்தைகள் பல கூறினார்.
பின்னர் அவர்களோடு சேர்ந்து சிவலிங்கத்திலே பரமேஸ்வரனை தியானித்து வழிபட்டார். பூஜையின் முடிவில் இறைவன் அனுகிரகத்தால் சிவலிங்கத்திலிருந்து அநேக பூத கணங்கள் தோன்றி அவரை நமஸ்கரித்து தங்களுக்கிடும் பணி யாதென கேட்டன. அப்போதே புறப்பட்டு சென்று முப்புறங்களையும் அசுரர்களோடு அழித்து திரும்புமாறு கூறியதை கேட்ட பூதகணங்கள் அசையாமல் நின்றன. இதை பார்த்த நாராயணன், என்னவாயிற்று, ஏன் நிற்கிறீர்கள்? பிரபோ, அந்த அசுரர்கள் ஈசனிடம் மிகுந்த பக்தி கொண்டவர்கள். சிவபூஜையின் பலனே எங்களை அருகே நெருங்கவிடவில்லை. என்ன செய்வது என்று பணிவோடு கேட்டன. சரி, இதை நான் சரி செய்கிறேன் என்று பரந்தாமன் பூதகணங்களை அனுப்பிவிட்டு ஒரு மார்க்கத்தையும் கண்டறிந்தார். மானசீகமாக ஒருவனை தோற்றுவித்து 4 சீடர்களையும் நியமித்து நாரத முனிவரை வரவழைத்து, இந்த மானிடன் என்னால் உண்டாக்கப்பட்டவர், சிஷ்யர்களோடு அவனை அழைத்துச் சென்று அசுரகுமாரர்களிடம் அறிமுகம் செய்துவை, நாஸ்திகவாதத்தை அவர்களுக்கு போதித்து சிவபூஜை செய்வதை தடை செய் என்றார். நாரதரும் அவர்களை அழைத்து கொண்டு வித்யுன்மாலியின் இருப்பிடத்தை அடைந்தார். மகரிஷியை கண்டதும் அசுரன் ஆவலோடு எழுந்து வந்து வரவேற்றான். நாரதரும் நாரணன் தனக்கிட்ட பணியை சிறப்பாக செய்துவிட்டு வந்தார். விஷ்ணுவால் தோற்றுவிக்கப்பட்ட மாயா புருஷன் கூறிய வார்த்தைகளால் அசுரகுமாரர்கள் சிவபூஜையை விடுத்து அதர்ம வழியில் நடக்க ஆரம்பித்தனர். அவர்களது புண்ணியம் குறையலாயிற்று. தன்னுடைய திட்டம் நிறைவேறியதை அறிந்த விஷ்ணு தேவர்களை அழைத்து கொண்டு கைலாயம் சென்று ஈசனிடம் அனைவரின் துன்பங்களையும் தெரிவித்தார். தேவர்கள் இறைவன் திருப்பாதங்களில் வணங்கி, சர்வேசா, அசுரரை அழிப்பவர் எங்களில் யாருமில்லை. முப்புறங்களையும் ஒன்று சேர்த்து அவ்விதம் அவை சேர்ந்திருக்கும் குறுகிய காலத்துக்குள்ளாகவே ஒரே பானத்தால் அவற்றை ஒருங்கே அழிக்க வல்லவர் தாங்களே. அசுரர்களுக்கு அழிவை தந்து எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தனர். இறைவன் அவர்களை கருணையோடு நோக்கி, இப்போதே அசுரர்களை அழிக்க புறப்படுகிறேன், ஓர் ரதத்தை உருவாக்கி கொண்டு வாருங்கள் என்றார். ஆனந்தத்தால் மனம் நிறைந்த தேவர்கள் இறைவன் போருக்குச் செல்ல தங்களையே தேராக்க முன்வந்தனர். விஸ்வகர்மா தேரை உருவாக்க சூரிய சந்திரர்கள் சக்கரமானார்கள். மந்திரமலை ரதத்தின் தட்டாகியது. ஆகாயம் மேல் மகுடமாகியது. தேவர்கள் ரதத்தின் அலங்கார பொருட்களானார்கள். நட்சத்திரங்கள் திரைசீலைகளாக விந்தியமலை குடையானது. வேதங்கள் நான்கும் குதிரைகளாக பிரணவம் குதிரையை ஓட்டும் சாட்டையாகியது. பிரம்மதேவன் ரத சாரதியாக அமர மேருமலை வில்லாக வளைந்தது. வாசுகி அந்த வில்லில் நான் கயிறாக, சரஸ்வதி வில்லின் நுனியிலே கலகலவென்று ஒலிக்கும் சிறு மணிகளானாள். விஷ்ணு வில்லிலே பூட்டப்பட்ட பானமானார். இந்த அற்புதமான ரதத்திலே ஈசன் தேவியுடன் யுத்தத்துக்கு ஆயத்தமானார்.
தேவர்கள் யுத்தத்துக்கு வருவதை அறிந்த அசுர படைகள் உடனே திரண்டன. பற்பலவித வாத்தியங்கள் காது செவிடுபட முழங்கியபடி அசுர வீரர்கள் யுத்தத்துக்கு வந்தனர். அசுர வீரர்களை கண்டதும் ஈசன் ஹூங்காரம் செய்து வில்லின் நாணை சுண்டினார். அதனால் எழுந்த சப்தம் சகல லோகங்களையும் கிடுகிடுக்க செய்தது. காந்தம் இரும்பை ஆகர்ஷிப்பது போல சப்தத்தின் காரணமாக மூன்று புறங்களும் வானிலே ஒன்றாக எழுந்தன. அதை கண்ட பிரம்மன், சர்வேசா, இதுதான் தகுந்த சமயம் என கூறவும் ஈசன் கலகலவென்று நகைத்து நெற்றிக் கண்ணை திறக்க அதிலிருந்து பாய்ந்த தீச்சுடர் முப்புறங்களையும் எரிய செய்தது. வில்லிலே பூட்டியிருந்த பானத்தை எய்ய அது முப்புறங்களையும் அசுரர்களோடு முற்றிலும் நாசமாக்கிவிட்டு திரும்பியது. முப்புறங்களை எரித்து ஒரே பானத்தால் அழித்த இறைவன் முப்புறம் எரித்த ஈசனாக கைலாயம் திரும்பினார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.